நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்கும் இன்றைய கூட்டமைப்பான ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் கேள்வி பதில் குழுமத்திலே நண்பர் ஒருவர் அல் குர்ஆனின் இரண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி எண்பத்தி ஏழாவது வசனத்தை முன்வைத்து ஒரு கேள்வி தொடுக்கின்றார். இரவு தொடங்கும் வரை நோன்பு பிடியுங்கள் என இந்த வசனத்திலே சொல்லப்பட்டுள்ள நிலையிலே இன்று நோன்பு திறப்பதென்பது இரவு வருவதற்கு முன்னதாகவே வெளிச்சம் இருக்கின்ற நிலையில் நோன்பு திறக்கப்படுகின்றது. இது தவறானது என கூறினால் நபியின் காலத்திலே நடந்த சில சம்பவங்கள் என சில ஹதீஸ்களை கூறுகின்றார்கள். சூரியன் மறைவதற்கு முன்னதாகவே நோன்பு திறந்ததாக இப்படியான ஹதீஸ்களை கூறுகின்றார்கள். இன்று நடைமுறையிலே நோன்பு திறந்து மக்ரிப் தொழுகையும் முடிக்கின்ற போதுதான் அங்கே இருள் வருகின்றது. இந்த நடைமுறை சரியானதா? இது குர்ஆனுக்கு முரணாகவே காணப்படுகின்றதே. இது பற்றிய தெளிவு என்ன என்று ஒரு நண்பர் கேள்வி தொடுத்துள்ளார். மிக கவனமாக இதன் பதிலை காது கொடுத்து கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த கேள்வி என்பது பரவலாக குர்ஆன்வாதிகள் என குறிப்பிடப்படுகின்ற கலிமா சொல்லுகின்ற நிராகரிப்பாளர்களால் இந்த கேள்வி முன்வைக்கப்படுகின்றது. இந்த சாராரிடம் காணப்படுகின்ற மிகச்சிறந்த ஒரு நல்ல விடயம், இவர்களுடைய வழிகேடு பற்றி இவர்கள் பேசுகின்ற போது ஓரிருவர் மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் மிக அழகிய முறையிலே பொறுமையாக அந்த வழிகேட்டிலே உறுதியாக அவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். உண்மைகளையும் நீதங்களையும் மிக பெரும்பாலும் இவர்கள் ஏற்பதில்லை. ஓரிரு நாட்களுக்கு முன்னர் அமெரிக்காவில் இருந்து வந்திருந்த ஒரு மனிதர் கூட நன்கு அழகாக பழகக்கூடிய இவர் குர்ஆனை பற்றியோ நடைமுறை உண்மை உண்மைகளை பற்றியோ எந்த அறிவும் இல்லாத நிலையில் கூட இதே வாதத்தை முன்வைக்கக்கூடியவராக இருக்கின்றார். சரி, இப்போது இந்த குர்ஆன் வசனத்திலே அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? சும்ம அத்திம்மு சியாம இலல்லைல், பிறகு இரவு வரும் வரைக்கும் நோன்பை பூரணப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இரவு என்றால் என்ன என்ற புரிதல் முதலிலே வேண்டும். குர்ஆன் சுன்னா ஒளியிலே இரவு என்றால் என்ன? நடைமுறையிலே இந்த வார்த்தை ஒவ்வொரு மொழியிலும் இரவு என்றால் என்ன என்பதற்குரிய வரைவிலக்கணங்கள் இருக்கின்றன.
தமிழிலே இரவு என்றால் என்ன என்பதற்குரிய வரைவிலக்கணம். சூரியன் மறைந்து விட்டால் அந்த இரவு ஆரம்பிக்கின்றது என்ற கருத்து தமிழ் மொழியிலேயே அந்த சொல்லுக்கு எழுதப்பட்டுள்ளது. இதே கருத்தைத்தான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வஹி மூலம் பேசக்கூடிய நபி அவர்களும் கூறினார்கள். இப்போது குர்ஆன் வாதிகள் என்பவர்கள் குர்ஆனை எப்படி புரிகின்றார்கள் என்பதற்கு ஒரு உதாரணமாகவும் இந்த விடயம் காணப்படுகின்றது. குர்ஆனுடைய பார்வையில் குர்ஆனை எப்படி புரிய வேண்டுமோ அப்படி இவர்கள் புரிவதும் இல்லை. குர்ஆனுக்கு விளக்கம் கூறும் பொறுப்பு கூறப்பட்ட நபியின் விளக்கத்தை ஒட்டுமொத்தமாக மறுத்து விடுவார்கள். அதனை குர்ஆனுக்கு முரண் என்று கூறுவார்கள். அதே அவர்கள் குர்ஆனுடைய முதலாவது இந்த விடயத்திலே முக்கியமான விடயத்தை ஏற்க மாட்டார்கள். அது என்ன என்றால் பதினாறாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி நான்காவது வசனம், அதே பதினாறாவது அத்தியாயத்தின் அறுபத்தி நான்காவது வசனம். இந்த இரண்டு வசனங்களும் என்ன கூறுகின்றன? وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ لِتُبَيِّنَ لِلنَّاسِ مَا نُزِّلَ إِلَيْهِمْ. மக்களுக்காக எது இறக்கப்பட்டதோ அதனை நீர் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவே உம்மீது இந்த திக்ர் என்ற குர்ஆனை இறக்கி அருளினோம் என்று முதல் வசனத்திலே கூறுகின்றான். அடுத்த வசனத்தில் கூறுகின்றான், எந்த விடயத்திலே அவர்கள் கருத்து முரண்பட்டார்களோ அதிலே உண்மை எது என்பதை நீர் தெளிவுபடுத்துவதற்காகவே அன்றி உம்மீது வேதத்தை நாம் இறக்கவில்லை என்று அல்லாஹ் கூறுகின்றான். எவ்வளவு தெளிவாக குர்ஆனுக்கு விளக்கம் என்பது நபி அவர்கள்தான் கூற வேண்டும் என்று குர்ஆனிலேயே இருப்பதை மறுக்கின்ற இந்த விஷமிகள், தெளிவான அறிவீனர்கள், குர்ஆனுக்கு நபி அவர்கள் கொடுத்த விளக்கத்தை குர்ஆனுக்கு முரண் என்பார்கள். பொதுவான அறிவு கூட இல்லாமல் மொழி ரீதியாக இந்த வார்த்தையின் கருத்தை கூட தெரியாமல் இவர்கள் கூறுகின்ற விளக்கம்தான் சரியானது என்பார்கள். எவ்வளவு பெரிய ஆச்சரியம், எவ்வளவு பெரிய வழிகேடு. எனவே அடிப்படை விடயம், ஏனைய எத்தனையோ பல தவறுகள் சமூகத்தில் இருந்தாலும் நோன்பு திறக்கின்ற விடயத்தில் இவ்வாறு பகல் மறைந்து இரவு வருகின்ற போது நோன்பு திறக்கின்ற இன்றைய நடைமுறை மிகச் சரியானது.
இதிலே ஓரிரு விரல் விட்டெண்ணக்கூடிய ஒரு சிலர் இன்னும் முன்னதாக சூரியன் மறைவதற்கு முன்னரே நோன்பு திறக்க வேண்டும் என்று கூறுகின்ற அறிவீனர்களும் இருக்கின்றார்கள். இந்த இரண்டிற்கும் இடையில் மிகச் சரியானது இன்று மிக பெரும்பாலும் கடைபிடிக்கப்படுகின்ற சூரியன் மறைந்த உடனேயே அந்த சூரியனின் வெளிச்சம் சற்று இருக்கும், சிறிது நேரத்தில் அது மறைந்துவிடும், கேள்வியிலேயே கூறப்பட்டுள்ளது. எனவே இங்கு நேர்வழி நடக்கின்ற உண்மையான முஸ்லிம்களுக்கு இந்த விடயத்தில் இஸ்லாத்தின் வழிகாட்டல் மிக தெளிவாக இருக்கின்றது. இப்போது நாம் குர்ஆன் வசனங்கள் ஒன்றுக்கு பதிலாக இரண்டு வசனங்களை வைத்து குர்ஆனுக்கு நபி அவர்கள் கூறுகின்ற ஹதீஸ் தான் மிகச் சரியான விளக்கம் என்பதை தெளிவுபடுத்திவிட்டோம். இப்போது நபி அவர்கள் என்ன விளக்கம் கூறுகின்றார்கள்? ஒரே ஒரு ஹதீஸை சஹீஹ் புகாரியிலிருந்து தருகின்றோம். தமிழ் மொழிபெயர்ப்பிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காவது இலக்கத்திலே இருக்கின்றது. இதா அக்பல லைலு மின் ஹாஹுனா, இந்த பக்கமிருந்து இரவு முன்னோக்கி வந்துவிட்டால், அதே போன்று பகல் என்பது இந்த புறமாக அது பின்வாங்கி சென்று விட்டால், வகரபதி ஷம்சு, சூரியன் மறைந்து விட்டால், ஃபகத் அஃப்தர ஸாயிம், அதுதான் நோன்பாளி நோன்பு திறக்கின்ற நேரம், நிச்சயமாக அதுதான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இன்று நடப்பதென்பது லைல் என்ற இரவு எப்போது துவங்குகின்றது என்பதற்கு மிக தெளிவான நபியுடைய விளக்கமாகும். நபியுடைய விளக்கத்தை மறுத்து மிகப்பெரிய அறிவாளர்கள் போன்று வாதிடுகின்ற இந்த குர்ஆன் வாதிகள் என்ற கூறப்படுகின்ற இவர்கள் உண்மையில் இவர்கள் குர்ஆன் வாதிகள் கிடையாது, குர்ஆனை மறுக்கின்ற வழிகேடர்கள், அறிவீனர்கள். ஒட்டுமொத்தத்தில் சூரியன் மறைந்த உடனேயே நோன்பு திறப்பதில் வேகம் காட்டுவதுதான் மிகச் சிறந்தது என்று குர்ஆனுக்கு விளக்கம் கூறும் பொறுப்பு சுமத்தப்பட்ட நபி அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இந்த செயலை குர்ஆனுக்கு முரணாக காண்பவர்கள் மார்க்க அறிவும் கிடையாது. அதே போன்று இந்த விடயத்திலே இரவு எப்போது ஆரம்பமாகின்றது என்ற உலக அறிவும் கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் நோன்பு திறக்கின்ற விடயத்தில் நபியின் வழிகாட்டல் இன்று நடைமுறையிலே சமூகத்திலே இருக்கின்றது. அது நூறு வீதம் சரியானதாகும். குர்ஆனுக்கு முரணாக அதனை காண்பிப்பவர்கள் நிச்சயமாக அறிவீனர்களும் வழிகேடர்களும் ஆவார்கள். குர்ஆன் வாதிகள் என கூறிக்கொண்டே குர்ஆனை மறுத்துவிட்டு குர்ஆனுக்கு விளக்கம் சொன்ன நபியின் வஹி மூலமான விளக்கத்தை மறுத்துவிட்டு எந்த அறிவும் இல்லாத இவர்கள் சுயமாக அரபு மொழி கூட தெரியாத நிலையில் விளக்கம் அளிப்பதுதான் மிகப்பெரிய அறிவீனமாகும். பொதுமக்கள் இதனை செவிமடுக்கின்ற போது இந்த வலையிலே சிக்குகின்றார்கள். எனவேதான் நபி அவர்கள் கூறினார்கள், தீனை முறையாக கற்ற ஒரு ஆலிம் இல்லை என்றால் அந்த சமூகம் வழிகட்டு விடும் என தெளிவாக கூறிய ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே காணப்படுகின்றது. எனவே சூரியன் மறைந்த உடனேயே வெளிச்சம் சற்று இருக்கின்ற அந்த நேரத்தில் நோன்பு திறப்பதென்பது மிகச் சரியானதாகும்.